சமீபத்தில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, அதிமுக வந்து இப்போ பிளவுபட்ட அதிமுகவாக இருக்குது. அதிமுகவிலேருந்து பிரிந்து சென்ற அனைவரும் வந்து ஒன்று சேர்க்க வேண்டும். அதில் குறிப்பாக வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இது வந்து நடக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா அதிமுக தென் மாவட்டங்களில் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் பிரிந்து சென்றவர்களாம் ஒருங்கிணைத்து நம்ம தேர்தலை சந்தித்தாதான் கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். இதுக்காக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 நாள் கெடு வச்சிருந்தார். நீங்கள் வந்து 10 நாட்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கிற வேலையை விட்டுட்டு இன்றைக்கி அந்த கருத்து சொன்ன பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களே கட்சி பதவியிலேருந்து பார்த்தீங்கன்னா தூக்கியிருக்காங்க, அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்க. உண்மையிலே இது எடப்பாடிக்கு பார்த்தீங்கன்னா பெரும் பின்னடைவு தான் ஏற்படுத்த போகுது. ஏன்னா எடப்பாடி ஒன்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது, அவர் ஆளுமை மிக்க தலைவர்னு நினச்சிட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காரு. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல தலைவராக தான் இருக்கார். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா ஜாதி கடந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாபெரும் தலைவராக இருந்தாங்க. ஆனால் இந்த எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு மாபெரும் தலைவராக நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து கட்சியில் வந்து சர்வாதிகாரத்தனமாக செயல்பட்டு இருக்காரு. உண்மையிலே 2026 தேர்தல் வந்து அதிமுக படுதோல்வி அடைஞ்சுன்னா அதுக்கு காரணம் வந்து எடப்பாடியோட ஈகோவாக தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.